அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம சென்னையை கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நார்த் இந்தியன் கேங் கொள்ளையர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நார்த் இந்தியன் கேங்கை பொறுத்த வரைக்கும் ஈரான் கொள்ளையர்கள் ஒரு டீம் வராங்க. அதே மாதிரி ராஜஸ்தான் கொள்ளையர்கள் ஒரு டீம் வந்திருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 இன்சிடெண்ட்ஸ் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. இந்த 3-4 இன்சிடெண்ட்லேயும் அதுக்கு பிறகும் என்ன ஆயிருக்குன்னா, இது தொடர்பாக வந்து ஒரு 6லேருந்து 8 பேர் வந்து கைதாகிருக்காங்க. இது வரைக்கும் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்டருந்து இந்த கொள்ளை அடிக்கப்பட்ட நகை பொருட்கள் உள்பட ஃபோனு, மொபைல் ஃபோன்ஸ் இதெல்லாமே வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு 3 டைப் ஆஃப் கேங் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கேங் அந்த ஈரான் கேங்கு. இந்த ஈரான் கேங்குன்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அட்டென்ஷன் டைவெர்ட் பண்ணி கொள்ளையடிப்பாங்க. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்ற ஒரு பழக்கம். இது ஏற்கனவே ஒரு காமெடியில் கூட வந்திருக்கு, வடிவேல் அவர்கள் காமெடியில். அது மாதிரி இந்த கொஞ்சம் வந்து இந்த ஈரான் கேங் வந்து பார்த்திங்கன்னா ஆள் ரொம்ப ஒரு பாலிஷாக பயங்கரமாக இருப்பாங்க. ஹைட் அண்ட் வெயிட்டாக ஆள் இருக்கும்போதே நார்மலாக நீங்கள் பிளெயின் கிளாத்தில் பார்த்தாலுமே போலீஸ் மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி நான் ஏற்கனவே நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். லலித் கலா அகாடமின்னு சொல்லி 1008 அந்த கிரீம்ஸ் ரோட்டில் ஒரு வாட்டி அங்கே தான் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் இருந்தது. இப்போ தான் அது பாரிஸ்க்கு வந்துருச்சு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் பக்கத்தில், அந்த லலித் கலா அகாடமி பக்கத்தில் வந்து ஒரு வயதான பெண்மணி ஒருத்தவங்க நடந்து போயிட்டுருக்கவங்கள பார்த்து மிரட்டி அவங்ககிட்ட இந்த மாதிரி நகையை, என்னம்மா இப்படி நகையை போட்டு போகிறீங்க, எல்லாம் திருடனுங்க போயிட்டுருக்காங்க, நாங்கள் வேறு பேட்ரோலிங் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் இப்படி போனீங்கன்னா என்ன அர்த்தம், நீங்கள் நாளைக்கு நகை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னோடனே அந்த அம்மா யோசிக்குது. கொஞ்சம் ஒரு 65 வயசு லேடி இருந்தாலும் அவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, ஒருவேளை இவங்க போலி நபர்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போது அந்த நபரே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறதா நினச்சி இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை ஏமாத்துறதுக்காகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க நபரே யாராவது ஒருத்தரை வர வைப்பாங்க. பைக்லேயோ அப்படின்னு நடந்து வந்துட்டு இருப்பாங்க. வந்தோடனே அவனை கூப்பிட்டு டப்புன்னு இவங்க முன்னாடியே ஒரு அடி அடிப்பான் ஓங்கி. அடித்த உடனே கணத்துல அடித்த உடனே, ஏடா பேசிகிட்டு இருக்கான், என்ன நகையை போட்டு இப்படி போனால் அப்புறம் திருட்டு பசங்க என்ன பண்ணுவாங்க, பிடிங்கிட்டு போய்டான், அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கள் உயிரை வாங்குறது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டையும் ஒரு அத்தாரிட்டேட்டிவாக மிரட்டினோடனே அவனும் பயந்து போய் இப்போ என்ன பண்ணணும் அப்படிமா, இருங்க செயினை கொடு கழட்டு அப்படின்னு, அந்த இது கொடு பேப்பர் கொடுறா அப்படின்னு டக்கு டக்குன்னு பொட்டலம் போட்டு கையில் கொடுப்பான். ஸோ இதை பார்த்துட்டு அடுத்தடி நமக்கு விழுந்துருமோன்ற ஒரு பயம் அந்த பெண்மணிக்கும் ஏற்பட்டு, அந்த பெண்மணி உடனே அவங்க கேட்காமலே ஃபாஸ்ட்டாக நகையை கழட்டி கொடுத்து பொட்டலம் போடுறான். பொட்டலம் போட்டால் உள்ளுக்குள்ளே மண்ணும் கல்லும் போட்டு வச்சு கொடுத்துட்றாங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து வீட்டுக்கு போய் பார்த்த பிறகு தான் உள்ளே வந்து நகை இல்லை, ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. இது புகாரில் அப்புறமா அந்த அம்மா புகாரில் அப்புறமா தேடி வந்தாங்க. அப்புறமா இந்த கேஸு சால்வ் ஆச்சு. அது சால்வ் ஆகும்போது பார்த்திங்கன்னா அப்பையும் 2 நபர்கள் தான் கைதானாங்க. இந்த மாதிரி இந்த ஈரான் கேங்கை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இவங்க ஒருத்தர் 2 பேர் அப்படின்னு வரமாட்டாங்க. இது ஒரு கேங் குரூப்பாக வரும். வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் ரூம் எடுத்து தங்குறது, தங்கிட்டு அப்புறம் அவங்களோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு இடத்துக்கு போவாங்க. இப்போ இந்த பர்டிகுலர் கேஸை ஏன் சொன்னேன் அப்படின்னா, அந்த வந்து அடி வாங்கின நபரும் இவங்க டீமில் உள்ளவங்க. ஜென்ரலாக இவங்களுக்கு தெரியாது, அதாவது அந்த விக்டிம்ஸ்க்கு தெரியாது அங்கே வர்றவங்க அவங்க டீம் மெம்பர் அப்படின்றது. இப்போ நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில இடங்களில் வந்து ரத்தங்க கீச திருவேன், நீ இப்படி பண்ணலனா காசு கொடுக்கலனா அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. அதில் அந்த மயக்கம் போட்டு விழுற நபர் வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு வேண்டிய நபராக இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச நபராக இருப்பாங்க. ஸோ அல்லனா அவங்களுக்காக ஒர்க் பண்ணுற நபராக இருப்பாங்க. இந்த கேங்கோட ஆப்ரேஷன் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் அட்டென்ஷன் டைவெர்ட் பண்ணி மிரட்டி செயின் பிடுங்கிறது இதெல்லாம் கூட நடந்திருக்கு. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ சமீபத்தில் மடிப்பாக்கம் பக்கத்தில் நடந்தது. ஒரு லக்ஷ்மின்னு சொல்லி ஒரு அம்மா, அவங்க வந்து அந்த பெண்மணி வந்து 23 வயசு. அவங்க ஒரு ஆப்டிக்கல் ஷோரூமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போன இந்த 2 பேரும் பைக்கில் போனவங்க உள்ளே போயிட்டு நாங்கள் கண்ணாடி பார்க்கணும்னு சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போதே திடீர்னு அவங்கள்ட்ட வந்து மிரட்டி அவங்க கழுத்தில் இருந்த 1.5 சவரன் செயினை வந்து ஸ்நாச் பண்ணிவிட்டு அவங்க வெளியில் போய் எஸ்கேப் ஆகிட்டாங்க. அந்த பைக் வந்து திருட்டு பைக். ஆக்சுவலாக இந்த திருட்டு பைக்கை தான் இவங்க பெரும்பாலான இந்த கேங் எல்லாமே ஆப்ரேட் பண்ணும். ஸோ ஊர்லேருந்து வரும்போது ஒரு சிலர் என்ன அப்படின்னா ஃப்ளைட்டில் வருவாங்க. இப்போ ராஜஸ்தான் கேங்காக இருக்கட்டும், யூபி கேங்காக இருக்கட்டும், டெல்லி கேங்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் வந்து வர்றது வந்து முழுக்க ஃப்ளைட்டில் வருவாங்க. வந்து இங்கே ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குவாங்க. ஹோட்டல்ன்றது நம்ம நினச்ச மாதிரி பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல்லாம் இல்லை, ஏதாவது சின்ன மேன்ஷன், ட்ரிப்ளிகேனில், பெரிய மேட்டில், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் போய் ஒரு மேன்ஷனில் போய் தங்குவாங்க. தங்கின பிறகு அங்கேருந்து அவங்க எல்லாம் பிரிஞ்சு வேறு வேறு இடங்களுக்கு போய் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அவங்க டார்கெட் பண்ணது ஒரு பைக்கை திருடுவாங்க. பைக்கை திருடின பிறகு அந்த திருட்டு பைக்கை பயன்படுத்தி மறுபடியும் போய் மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, மற்ற கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுவாங்க, இல்லை இந்த திருட்டு வேலைகளில் ஈடுபடுவாங்க. ஏன்னா போலீஸாலேயோ இல்லை சிசிடிவி கேமராவில் மாட்டினாலும் அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. கடைசியாக ஒரு 2 பேர் 3 பேர் ஏமாற்றிட்டோம், இல்லை அவங்கள்ட்ட இருந்து ஸ்நாச்சிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட் பண்ணவே மாட்டாங்க. நேராக அந்த பைக்கை கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பைக் பார்க்கிங் மாதிரியான ஒரு பகுதி, இப்போ எக்மோரில் ரயில்வே ஸ்டேஷன்லேயோ சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனோ ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் பார்க் பண்ணுவாங்க. பார்க் பண்ண பிறகு நேராக ட்ரெயின் பஸ்ஸு ஏதோ ஒன்று பிடிச்சி சென்ட்ரல் போயிடுவாங்க. சென்ட்ரல்லேருந்து மீண்டும் அந்த திருட்டு நகை, பொருள், மொபைலு இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன், நீங்கள் ட்ரெயின் எதுக்கு ஃப்ளைட்டுக்கு போக முடியாது. ஃப்ளைட்டுக்கு போனால் ஈஸியாக அங்கே ஏது இவ்வளவு என்ன இதுன்னு கேள்வி வரும். அப்படிங்கிறதுனால மறுபடியும் ரிட்டன் போகும்போது மேக்ஸிமம் வந்து ட்ரெயினில் போவாங்க. ஸோ ட்ரெயின்லேயும் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் கேஷுவலாக அந்த பண மொத்த பூட்டியோட மொத்த இதையும் தலைக்கடியில் வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இதில் மற்ற நபர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கிளம்பிடுவாங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குதோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருட்டு பைக் மூலமாக அவங்க பயன்படுத்துறதுனால போலீஸ் ஒருவேளை அவங்கள ட்ரை பண்ணி ட்ராக் பண்ணி எல்லாம் கண்டுபிடிச்சாலும் அவங்களால முழுமையாக அவங்கள நேரோ டவுன் பண்ண முடியாது. அப்படி பண்ண முடியாத ஒரு காரணத்தினால நிறைய வழக்குகள் அதில் சுணக்கம் ஏற்பட்டு அதில் அவ்வளோ ஈஸியாக வந்து சால்வ் ஆகாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த கேஸில் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் ரிவர்ஸ் என்ஜினியரிங் மாதிரி ரிவர்ஸில் போக ஆரம்பித்தாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த திருட்டு பைக்கை கொண்டு போய் யாரோ இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து பஸ்ஸோ ட்ரெயினோ ஏதோ ஒன்று பிடிச்சி எஸ்கேப் ஆவாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, இவங்க இங்கே வரதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பர்டிகுலராக இந்த ஆப்டிக்கல் ஷோரூமுக்கு வரதுக்கு முன்னாடி, மடிப்பாக்கத்துக்கு வரதுக்கு முன்னாடி எந்த வழியாக வந்தாங்க, எங்கேருந்து வந்தாங்கன்னு அதை ரிவர்ஸில் அப்படியே ட்ராக் பண்ணிகிட்டே வரும்போது கடைசி பார்த்தா அது ஒரு மேன்ஷன், ஒரு ஹோட்டலோட ரூமில் தங்கினது தெரிய வருது. அங்கே அப்புறம் போய் செக் பண்ணுறாங்க. அங்கே போய் செக் பண்ண போகும்போது இந்த மாதிரி இப்போ தான் வெக்கேட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்ற தகவல் கிடச்ச உடனே போலீஸ் உடனடியாக செயல்பட்டு அதில் அவங்கள எங்கே இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க எல்லாம் இப்போ சமீபத்தில் எங்கே இருந்து எஸ்கேப் ஆகிருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தான். ஸோ ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் போகிறாங்க, கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு டீம் ட்ராக் பண்ணி தான் அவங்கள செக்யூர் பண்ணாங்க. அதில் குலாம் அப்பாஸ்னு ஒருத்தர், அவர் 50-52 வயசு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஷக்லீன் மஸ்லூம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். இந்த ஒரு ஷக்லீன் மஸ்லூம் வந்து அம்பிவாடின்னு சொல்லக்கூடிய அம்பிவாலி ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய, மகாராஷ்டிரா தானே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த குலாம் அப்பாஸ் வந்து அவருக்கு 40 வயசு. அவர் வந்து காட்கோபர் பகுதியை சேர்ந்தவர், மும்பையில். ஸோ இவங்க 2 பேரும் தான் இந்த ஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கைது பண்ணாங்க. விசாரணையில் அவங்க இன்னும் நிறைய சம்பவங்களில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இன்னும் நிறைய சம்பவங்கள் அப்படின்றது வந்து 1 2 கிடையாது, பல ஒரு 50-60 கேஸ்க்கு மேலே இன்வால்வ் பண்ணதாக தெரிய வந்திருக்கு. இதில் வந்து முக்கியமான இன்னொரு தகவல் பார்த்திங்கன்னா, இவங்களோட மொத்த ஆப்ரேஷன்லையும் இதில் ஈடுபட்ட நபர்கள்னு பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 பேர். இதில் இப்போ 2 பேர் மாட்டியிருக்காங்க, மீதி 8 பேர் வந்து அப்ஸ்காண்டிங் ஆகிட்டாங்க. ஸோ இவங்க எங்கே போனாங்க என்னன்றதை ட்ராக் பண்ணி மற்ற விஷயங்களை போலீஸ் வந்து ட்ராக் பண்ணிகிட்ருக்காங்க. மடிப்பாக்கம் போலீஸ் வந்து இவங்களை ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த ரிவர்ஸ் ப்ராசஸில் பண்ணும்போது கண்டுபிடிச்சாங்க. அவங்க அந்த திருடுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பைக்கையும் அப்புறம் சீஸ் பண்ணாங்க. இவங்ககிட்டருந்து திருட்டு போன பொருட்கள், நகை, பணம், மற்றதெல்லாம் பிடிச்சாங்க. இதே மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் கேங் ஒன்று இதே மாதிரி ஃப்ளைட்டில் வந்துட்டு ட்ரெயினில் தப்பிச்சு போகிற ஒரு கேங்கையும் பெரியமேடில் வச்சு பிடிச்சாங்க.
ஸோ இது மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க நான் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன், இந்த ஃபோனை வந்து எனக்கு மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேராக யூஎஸ் கான்சுலேட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு நபர், 2 பேர் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த 2 பேரும் ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துட்ருக்கவங்க. ரிட்டன் வரவங்கள மடக்கி, இந்த மாதிரி ஒரு ஃபோன் வச்சுருக்கேன், எனக்கு வந்து இது 40,000 ரூபாய், எனக்கு நீ 30,000 ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி 2 ஃபோனை கொடுக்கறதுக்கு சம்மதிச்சு, ஏன்னா அர்ஜென்ட்டாக எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்கள்ட்ட பேசி அது மூலமாக அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. பக்கத்துலேயே ஒரு ஏடிஎம்மில் போய் 30,000 ரூபா பணம் எடுக்கிறாங்க. எடுத்து கையில் கொடுத்தோடனே இவங்கள்ட்ட அந்த மொபைல் ஃபோன் பார்சலை கொடுத்துட்றாங்க. மொபைல் ஃபோன் ஓப்பன் பண்ணி பாரு, மொபைல் ஃபோன்லாம் இருக்குது, பக்காவாக இருக்குன்னொடனே அவர் பார்த்துட்டு அவர் திரும்பி வந்துடுறாங்க. நேராக அவங்களோட பெரியமேட்டில் இருக்கக்கூடிய அவரோட வீடு வந்து இந்த 2 பேரோட வீடு ராயப்பேட்டையில் இருக்குது. ராயப்பேட்டையில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள இது இருக்குது, மார்பிள் ஸ்டோன் மாதிரியான பொருள் இருக்குது. உள்ளே வந்து ஃபோன் கிடையாது அது. ஸோ அது ஃபோன் மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு அப்புறம் அவருக்கு புகார் பண்ணி போலீஸ் ட்ராக் பண்ணும்போது இவங்க 2 நபர்களும் பெரியமேட்டில் ஒரு மேன்ஷனில் போய் தங்கினது தெரிய வருது. போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, அப்புறமா ட்ராக் பண்ணி போய் அவங்கள செக்யூர் பண்ணாங்க. செக்யூர் பண்ணும்போது தான் தெரிய வந்தது, இந்த டம்மி ஃபோனை மாதிரி இன்னும் ஒரு 4-5 டம்மி ஃபோன் வச்சுருக்காங்க, இதே மாதிரி டப்பா போட்டு. ஸோ அவங்களுக்கு காட்டும்போது ஒரு ஒரிஜினல் ஃபோனை காட்டுறது, இந்த ஃபோன் தான் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னோடனே அவன் அப்படியே ஓப்பன் பண்ணி இப்படியே பார்ப்பான், எல்லாம் டச் பேடு ஸ்மார்ட் ஃபோனெல்லாம் பார்த்துட்டு சரின்னு கொடுத்த பிறகு டக்குன்னு அதை வச்சுட்டு ரீப்ளேஸ் பண்ணி அந்த அந்த மார்பிளை உள்ளே தூக்கி வச்சு பேக் பண்ணி கொடுத்துறது. ஒரு சின்ன இது கேப்பில் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ஃபோனை மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபோனை வந்து கொண்டு போய் அவன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே அவனோட தங்கியிருந்த ஹோட்டல் அறையில் பார்த்திங்கன்னா அது மாதிரி இன்னொரு 4 டம்மி ஃபோனும் அந்த பாக்ஸு இதெல்லாமே இருந்தது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில ஸ்டிக்கர்ஸ் மாதிரியும் அந்த ஃபோனை வந்து எப்படி அது இப்போ நீங்கள் இந்த மார்பிள் மேலே அது அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டின பிறகு உண்மையாகவே ஃபோன் மாதிரி தெரிகிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த எல்லாத்தையுமே போலீஸ் ரெக்கவரி பண்ணாங்க. இது மாதிரி ஒரு சில கேங் வந்து டார்கெட் பண்ணுறதே வந்து இதுக்காக அவங்க ராஜஸ்தான்லேருந்தும் உத்தரப்பிரதேசத்துலேருந்தும் டெல்லியிலேருந்தும் கிளம்பி வந்து இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அதுவும் யாராவது குறிப்பாக வந்து மொபைல் ஃபோன் திருடுறவங்களாம் பார்த்திங்கன்னா, ராபரி பண்ணுறவங்களாம் தெளிவாக யார் அங்கே லோன்லி பிளேசஸில், ஐசோலேட்டட் லொக்கேஷன்ஸில் இது மாதிரி வாக் பண்ணி போகிறாங்க, நடந்து போகிறாங்க, ஃபோன் பேசிக்கிட்டே போகிறாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் மானிட்டர் பண்ணி அது மூலமாக அவங்கள திருடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஆக்சுவலாக இதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம பெரும்பாலும் அதை நீங்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை வந்து பயன்படுத்தும் போது நீங்கள் ஜென்ரலாக இப்படி லூஸாக இப்படி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி தட்டுவாங்க. இப்படி தட்டவும் கையிலேருந்து ரிலீஸ் ஆகும். ஸோ இப்படி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதில் ஜென்ரலாக அதோட அந்த ஹோல்டு இப்படி வச்சு பேசுகிறதோ இல்லை வேறு சில அதாவது அதில் சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு. அதே மாதிரி கழுத்தில் இருக்க நகையை அவங்க வந்து மிரட்டி பிடுங்கிட்டு போகிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து நம்ம நிறைய ஜுவல்ஸ் போட்டிருக்கிறது தான் முக்கியமான காரணம். அதனால் ஒன்று இந்த காலர் வச்ச மாதிரி, அது போலீஸே வந்து அறிவுறுத்திருப்பாங்க, காலர் வச்ச மாதிரி போட்டுக்கலாம். நார்மல் கழுத்தில் செயின் போடுறத விட காலர் வச்சுருக்கும் போது உங்களால் ஈஸியாக அவங்க ரீச் பண்ணி செயினை பிடுங்க முடியாது. ஒருவேளை கத்தியை காட்டி மிரட்டினாங்க என்ன பண்ணுறது அப்படின்னா வேறு வழி இல்லை. அப்போ அந்த டைமுக்கு வந்து உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா கையில் நகையை கொடுத்துட்டு அப்புறம் வேணால் கூட பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது மூலமாக, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ட்வீக் பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி ஒரு சில சிக்கல்களில் போய் மாட்டாமல் தப்பிச்சுக்க முடியும் அப்படின்றது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த பர்டிகுலராக அந்த குலாம் அப்பாஸ் அண்டு சக்லீன் மஸ்லூம் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஈரான் கேங்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஈரான் கேங் அப்படின்றது வந்து ஈரான்லேருந்து வந்து கொள்ளையடிக்கிறவங்க கிடையாது. ஆக்சுவலாக வந்து இவங்கெல்லாம் பாம்பேயில் செட்டில் ஆனவங்க. ஈரான்லேருந்து வந்து மைக்ரேட் ஆகி மகாராஷ்டிரா பகுதியில் தானே நிறைய பகுதிகள், கட்கோபர் உள்பட மகாராஷ்டிராவில் பெரும்பாலான நிறைய பகுதிகளில் அவங்க சின்ன சின்ன செட்டில்மெண்ட்டில் ரொம்ப காலமாக தங்கினவங்க. இந்த நபர்கள் அதுக்கப்புறம் அவங்க வேறு எந்த வேலைக்கும் போகாமல் இந்த மாதிரி ஒரு சீட்டிங் பண்ணக்கூடிய ஒரு வேலையை ஆரம்பித்து தொடர்ந்து பண்ணுறதுனால இந்த கேங் அங்கே ஒரிஜினலாக ஃப்ரம் ஈரான் அப்படிங்கிறதுனாலையும் அதை ஈரான் கேங் அப்படின்னு போலீஸ் கால் பண்ணுறாங்க. ஆனால் ஒரிஜினல் அவங்க ஈரான் தான். ஆனால் இருக்கிறது இப்போது வந்து ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே ஃப்ரம் வந்து பாம்பே, மகாராஷ்டிரா அந்த பேஸ்லேருந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த நபர்கள் இப்போ நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, சென்னை மட்டும் கிடையாது, இதே மாதிரி பெங்களூர், ட்ரிவாண்ட்ரம், கேரளா உள்பட எல்லா பகுதிகளுக்கும், எல்லா சிட்டிஸுக்கும் first tier metropolitan cities, first tier cities, second tier சிட்டிஸ்னு எல்லா சிட்டிஸுக்கும் டார்கெட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களோட மெயின் டார்கெட்டு, மெயின் அவங்களோட மோடஸ் ஆப்ரண்டி அப்படின்றது வந்து அட்டென்ஷன் டைவர்ட் பண்ணி திருடுவாங்க. அப்படி இல்லைன்னா ராபரி பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம்தான் பண்ணுவாங்க. இன்னும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.